இன்றைய வேத வசனம் சங்கீதம் 91:11. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவ மனிதன் பணிநேரம் முடிந்து வீடு திரும்பும்போது சாலையில் சாதி மத ரீதியான போராட்டங்கள், பிரச்சனைகளால் மக்கள் கலவரம் உண்டு பண்ணிக் கொண்டிருந்தார்கள். போராட்டங்கள் பெரிதான சூழ்நிலையில் கற்களை வீசி தாக்கிக் கொண்டிருந்தார்கள். அதனால் சாலையில் இருந்த பல மக்கள் சேதமடைந்தார்கள். இவருக்கோ ஒரு சேதமும் இல்லாமல் வீடு திரும்பினார். வீடு திரும்பின பின் யோசிக்கையில், நமக்கு ஒரு சேதமும் ஆகவில்லையே என்று ஆச்சரியப்பட்டு, நம்முடைய கர்த்தர் நம்மை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறார், கர்த்தருக்கு நன்றி என்று சொல்லி கர்த்தரை கனம் பண்ணினார். எனக்கன்பானவர்களே, இந்த பொல்லாத உலகத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் போக்கிலும் வரத்திலும் பத்திரமாய் உங்களை பாதுகாக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எத்தனையோ விபத்துகள், சேதங்கள், கலவரங்கள், கொலைகள், இடையூறுகள் தினமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம் உங்கள் மேல் இருப்பதினாலும், தம்முடைய ஜனமாகிய உங்களை அவர் தெரிந்து கொண்டதினாலும் உங்கள் வழிகளெல்லாம் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்பொழுது ஒரு சேதமும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதே தேவனுடைய அளவில்லாத கிருபை உங்கள் மேல் இருப்பதினால்தான். ஒவ்வொரு நாள் துவக்கத்திலும் கர்த்தரை முதலாவது வைப்பீர்களானால் நிச்சயம் உங்களை ஒரு குறைவின்றி பார்த்துக் கொள்வார். உங்களுடன் இருந்து உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.